மேடையில் இருக்கிற பெரியவர்கள், முக்கியமாக தமிழ் சினிமாவின் பொக்கிஷங்கள் Bhagyaraj sir, Bharathiraja sir, T Rajendar sir மற்றும் பெரியவர்களும் இங்கே வந்திருக்கிற அனைவரும் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னோடய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். பேரரசு சாருக்கு நான் உண்மையிலேயே முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா குறிப்பிட்ட சில மேடைகளில் தான் சில விஷயங்கள் வந்து சைட் அடிப்போம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் மூணு பேரும் வந்து ஒன்றா உட்காந்து பக்கத்துலேயே நின்று சைட் அடிச்சுட்டுங்க. ஏன்னா எப்பவுமே இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. இந்த மாதிரி ஜாம்பவங்கள் வந்து ஒரே மேடையில் பக்கத்தில் என்ன உட்கார வச்சது வந்து எனக்கு சில நேரத்தில் ரொம்ப பெருமையாக இருக்கும். நானும் அதே தமிழ் சினிமா துறை சார்ந்த ஒரு நடிகர் அப்படின்ற பெருமை வந்து அவங்க பக்கத்தில் உட்காரும்போது தான் உணர முடியுது. ஸோ பேரரசு சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும், அதே சமயத்தில் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். அவர் எழுதின புத்தகம் வந்து இன்னைக்கு வெளியிட போகிறாங்க. பேரரசு சார் பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் தெரியும், ஒவ்வொரு ஊர் பேரை வச்சு ஒவ்வொரு கதாநாயகனோட படம் எடுக்கும்போது ரொம்ப அதிரடியாக, அதாவது not just the film but also box office collections. அவர் அவரோட மாஸ் ஹீரோ ஹேண்ட்லிங்ன்றது ஒன்லி குறிப்பிட்ட இயக்குநர்கள் தான் அது அது பயன்படுத்த முடியும். அதில் ஒருத்தர் பேரரசு சார். ஏன்னா ஒரு ஹீரோவை லவ் பண்ணி ஹீரோவை வந்து இப்படி காட்டினா மக்கள் ரசிப்பாங்க, இப்படி காட்டினா விசில் அடிப்பாங்க, இப்படி காட்டினா வந்து கை தட்டுவாங்க அப்படின்ட்டு ஒரு இயக்குனர் அது உணர்ந்து ஒரு திரைக்கதையோ கதை அமைச்சு கொடுக்கும்போது உண்மையிலேயே ஹீரோஸ்க்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Because like பண்ணி அந்த கதாநாயகனை லைக் பண்ணி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது வந்து ஒரு சில பேர் தான் அந்த மாதிரி இருக்காங்க. அண்ட் பேரரசு சார் அவர் படங்களே சொல்லப்படும். ஸோ இந்த இந்த புத்தகத்தில் கண்டிப்பாக there will be, sir சொன்ன மாதிரி there will be inspiring thoughts. ஏன்னா இப்போது நம்ம சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாட்டியும் வந்து நம்ம கண்ணாடியை பார்த்துக்கிட்டு நம்மளே உ உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி நம்ம வந்து போகிறது ஒரு பழக்கம். பட் அதை தாண்டி சில விஷயங்கள், சில இன்ஸ்பிரேஷன் வந்து அப்பப்போ தேவைப்படும், நடிகர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோ எல்லோருக்குமே. ஏன்னா it's a very, என்ன சொல்கிறது, ஒரு அன்பேலன்ஸ்டு லைஃப் ஸ்டைல் தமிழ் சினிமாவில். ஜென்ரலாலே சினிமா துறை சார்ந்த அத்தனை பேரும் வந்து சரியான நேரத்துக்கு நம்ம சாப்பிட மாட்டோம், சரியான நேரத்துக்கு தூங்க மாட்டோம், ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த அன்சர்டினிட்டியெல்லாம் சில பே சில நபர்கள் வந்து இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த புத்தகம் வந்து படிக்கும்போது I think hundred percent வந்து ஏதோ ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரி இருக்குன்றது நம்புகிறேன். ஏன்னா அத்தனை பிரபலங்கள் இருக்காங்க. So thank you Perarasu sir, all the very best. Sorry, இன்றைக்கி nine nine thirty shooting, night shoot. So அதனால தான் ரிக்வெஸ்ட் பண்ணேன் நான், ஏன்னா இங்கேருந்து ஒரு மணி நேரம் ஆகும் திருவான்மியூர் போகிறதுக்கு. ஸோ அதான் ரிக்வெஸ்ட் பண்ணேன். அண்ட் எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, நான் பாக்கியராஜ் சாரோட நடிச்சிட்டேன், பாரதிராஜா சாரோட நடிச்சிட்டேன். எனக்கு அந்த வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு டி ராஜேந்தர் சாரோட நடிக்கிறது கவன் படத்தில். பட் எனக்கு கண்டிப்பாக சாரோட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா இது இது வந்து எங்கள் அப்பா அம்மா ஒவ்வொரு வாட்டியும் சார் வந்து கிராஸ் ஆகிட்டு போயிட்டே இருப்பார். பயங்கர ஸ்பீடாக நடந்து போவார். இந்த ரிசப்ஷன்லேயோ இல்லை எங்கிட்டயாவது ஃப்ரெண்டோட கல்யாணத்துலேயோ வந்து இது அவருக்கே தெரியுமான்னு தெரியாது. பட் நிறைய ஃபேமிலி ஓரியன்ட், அதாவது இன்க்ளூடிங் லேடிஸ் வந்து they're big fan of your self confidence, they're big fan of, அதாவது எத்தனை, அதான் இப்போ பேரரசு சார் சொன்னார், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமே எடுத்துக்கிட்டு பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சில நபர்கள் தான் இருக்காங்க. அதில் வந்து சார் வந்து it's like has been inspiring. இப்போ வரைக்கும் அவர் இன்ஸ்பயர் பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் இந்த மூணு மூணு ஜாம்பவங்கள் நூறு வருஷம் வரைக்கும் சந்தோஷமா, நாட் நீங்கள் மட்டும் இல்லை, எல்லோரும் இங்கே இருக்கிற அத்தனை பேரும் நூறு வருஷம் ச நல்ல ஆரோக்கியமாக should be there for the industry. உங்களை பார்த்து தான் சார் நாங்கள் வந்து we are moving forward. இந்த தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொன்னாங்க, இந்த தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம் அப்படி அல்ல. என்னோட நோக்கம் வந்து நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், இது நிறைய பேருக்கு வந்து புண்படுத்துகிற மாதிரி நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு வந்து புரியலன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் என்ன தனிச்சையாக செயல்படுறான்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, இது வந்து இது வந்து நம்மளோட தாய் சோறு போடுற தெய்வம் இந்த தமிழ் சினிமா. அந்த தமிழ் சினிமா கரெக்டான பாதையில் போகணும் அப்படின்ட்டு நாங்கள்லாம் விருப்பப்படுறோம். ஒவ்வொரு முறை சில இடைஞ்சல்கள் வரும்போது அதை வந்து தாண்டி இந்த தமிழ் சினிமான்ற ஒரு துறை கரெக்டான பாதையில் போகணுன்ற முயற்சியில் தான் நான் மட்டும் இல்லை, நாங்கள் எங்கள் டீம் சார்பாக நாங்கள் செயல்பட்டுருக்கோம். கண்டிப்பாக பெருமை சேர்க்கிற அளவுக்கு டெஃபினட்டாக நல்லது நடக்கும் தமிழ் சினிமா துறையில். ஆர்கே செல்வமணி சார் மாதிரி ஒரு பெப்சி தலைவர், hats off to R K Selvamani sir. அவர் அவர் வந்து செயல்படுற விஷயத்தில் வந்து நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நம்மளுக்கே வருது. God bless Vikraman sir and R K Selvamani sir. ரெண்டு பேரும் கரெக்டாக வந்து ஒரு பக்க பலமாக தூண்களாக இருக்க போகிறாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ நல்லது நடக்கும். And I wish Perarasu sir and Perarasu sir's wife all the very best. இது ஒரு நல்ல நிகழ்ச்சி. God bless you. Thank you.